Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலேயும் சங்கீதம் 90வது சங்கீதத்தை நம்ம தியானித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சங்கீதம் 90, அதனுடைய தலைப்பு தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம். இங்கே சொல்லப்படுகிறது மோசேயினுடைய ஜெபம் என்று இங்கே நம்ம வாசிக்கிறோம். அது கீழே பாருங்க, ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். இங்கே என்ன சொல்றார் அப்படின்னா, ஸ்தோத்திரம், ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். இந்த உலகத்தில் அடைக்கலமாக எத்தனையோ நபர்களை நம்ம தேடி போகிறதுண்டு. ஆனால் அவர்கள் நமக்கு அடைக்கலம் செய்ய வேண்டும் என்றால் நம்மிடத்திலிருந்து ஏதாவது ஒரு நன்மைகளை அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். இங்கே வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். தலைமுறை தலைமுறையாக உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு, இப்படி தலைமுறை தலைமுறையாக நமக்கு அடைக்கலமானவர் தான் நம்ம ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர். அடுத்து சொல்றார் பாருங்க, இந்த தெய்வம் எப்படிப்பட்ட தேவன் என்றால், பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். இப்போ இவர் சொல்றாரு, தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு தெய்வம் நீங்க தான். அடுத்து நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, பர்வதங்கள் இருக்கு இல்லையா, நம்ம இன்னைக்கு பர்வதங்கள்லாம் பார்க்குறோம், பெரிய பெரிய மலைகள் பார்க்குறோம். அந்த மலைகளில் தெய்வம் இருக்கிறதாக மலைகளை தேடி போகிறோம். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பர்வதங்கள் தோன்றும் முன்னே, அந்த பர்வதங்கள் அந்த மலைகள் தோன்றுவதற்கு முன்னே, கவனமாய் கேளுங்கள், நீங்கள் பார்க்கிறதான பர்வதங்கள் அல்லது மலைகள் தோன்றுவதற்கு முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும், நீர் பாருங்க, தோன்றுவதற்கு முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும், பூமியையும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் உருவாக்குறதுக்கு முன்னாடி, ஒருவேளை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒன்று உருவானா, ஒரு பொருள் உருவாச்சு அப்படின்னாக்கா இந்த பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இதெல்லாம் இல்லை. நீங்கள் இன்றைக்கி என்னென்ன பார்க்குறீங்களோ இந்த உலகத்தில் அதெல்லாம் இல்லை. யோசித்து பாருங்க. அப்போ நம்ம ஒரு பொருளை உருவாக்கின பிற்பாடு ஸ்தோத்திரம் ஒன்று இருக்கிறது என்று நம்ப வேண்டிய தேவையில்லை இல்லையா? இங்கே எதுவுமே இல்லை. பர்வதங்கள் இல்லை, அது தோன்றலை. பூமி இல்லை, பூமி தோன்றலை. உலகத்தையும் உருவாக்கும் முன்னும், அதாவது உருவாக்குனவர் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். உருவாக்குனது சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். ஒன்றாவது வசனம், ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலம். ரெண்டாவது வசனம், பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். புரியுதா? நல்லா கவனமாக கேளுங்க. இந்த பூமி இல்லை, பர்வதங்கள் இல்லை, நதிகள் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாம் தோன்றுவதற்கு முன்பதாகவே அனாதியாய், அனாதி என்று சொன்னார் அவர்தான், அவருக்கு மேலே ஒருவர் இல்லை. தெய்வம் என்று சொன்னால் தெய்வத்துக்கு மேலே இன்னொரு சக்தி இல்லை. அவ்வளவு மகத்துவமான தெய்வம். அதான் அவர் தான் சொல்றாரு, ஸ்தோத்திரம், பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியா என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். என்றென்றைக்கும் தேவனாக இருக்கிறீர். அப்ப இந்த என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிற ஆண்டவரை நாம் தொழுது கொள்ளுகிறதுனால, என்றென்றைக்கும் தெய்வமாய் இருக்கிற சர்வ லோகத்தையும் படைத்த தெய்வத்தை ஆராதிக்கிறதுனால நம்ம வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ஒன்று சொல்லணும், என் தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம்னா தலைமுறை தலைமுறையாக நமக்கு அடைக்கலம். ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, ஸ்தோத்திரம், தலைமுறை தலைமுறையாக நம்மை பாதுகாக்கிற தெய்வம். இப்போ இந்த தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம்னா, பர்வதங்கள் இல்லை, பூமி இல்லை, ஸ்தோத்திரம், இதெல்லாம் உருவாவதுக்கு முன்னாடி நான் ஆராதிக்கிற தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த தெய்வத்தை நான் ஆராதிப்பதற்கு ஒரு பெரிய பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த தேவாதி தேவனுக்காக உங்களை அர்ப்பணித்து அவருக்காக வாழுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில பல நன்மைகளை தந்து இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிற காலமெல்லாம் உங்களுக்கு அடைக்கலமாக இருந்து உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க அவர் வல்லவர் என்பதை அறிந்து அவருக்காக வாழுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Praise the Lord.